வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவேற்றிக் கொள்வதற்கு சுமூகமாக தினம் வருவதற்கு தாங்கள் அனைவரும் தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று அவர் இல்லாமல் இருவர் அல்லது ஒருவருக்கும் அவர்களுடைய சம்பந்தத்தினர் இருக்கும் பொழுது ஒரு வாக்கெடுப்பு முறையின் மூலம் Pilih payah alas kan eh? Pilih payah ya. alas, alas, alas. Ya. Sekarang, orang ni ni nak manakala Tidak ada

அடுத்து வந்திருக்கின்ற ஆதரவாளர்கள் மற்றும் அவர்களுக்கு அனைத்து உறுப்பினர்களுக்கும் நம்பியை தெரிவித்துக் கொண்டு அனைத்து உறுப்பினர்களுடைய உறுப்பினர்களுடனும் நமது சபையை சிறப்பாக கொண்டு செல்வேன் என தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக மதிப்புக்குரிய ஆணையாளர் मुंपनि सारे கொண்டு அடுத்ததாக இருக்கின்ற கட்சி மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் ஏனைய அடுத்ததாக அடுத்த கூட்டம் பின்னர் நாங்கள் கட்சி கௌரவ உறுப்பினர்கள் அனைவருக்கும் பின்னர் அறியத் தரப்படும் இத்துடன் பதவி சபையின் உறுப்பினவும் இடம்பெற்றது இந்த தலைவர் தெரிவிலே தமிழக கட்சி சார்பாக எங்களுடைய ஜோதிஷர்களும் அவர்கள் உபதலைவராகவும் இன்றைய சபையில் எழுதமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது இன்றைய தினம் இந்த தெரிவுக்கு ஆதரவளித்த அனைத்து சபையின் உறுப்பினர்களுக்கும் எங்களது மனமார்ந்த கண்டனிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த பரித்துறை பிரேசபையானது எந்தவிதமான பாகுபாடும் இன்றி எங்களது இந்த பிரேசபை கூறாக ஒரு சரியான சேவையை வழங்கக்கூடிய வகையில் அனைத்து உறுப்பினர்களும் சேர்ந்து செயற்படுவார்கள் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் தொடர்ச்சியாக நாலு வருஷம் இந்த சபையில் நடக்க போன்ற சகல விடயங்களும் மேகமனதாக ஒற்றுமையாக நடைபெற வேண்டும் இந்த பிரேசம் எங்களுக்குரிய சேவைகள் இந்த பிரேசபையினால் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு தொடர்ச்சி தொடர்ந்து இந்த சபையிலே எங்களுக்கு ஆதரவளித்த கட்சிகள் ஒவ்வொரு கட்சிகளுக்காரரும் ஏகமனாக ஆதரளி முந்தைய தினம் கட்டுை சபைக்கான உபதவிசாளர் தெளிவானது படமான உள்ளூராட்சி ஆணையாளர் தலைமையிலே காலை பயனொன்றைக்கு நடைபெற்றுள்ளது இந்த உள்ளூராட்சி சபைக்கான தமிசாளராக முந்தைய தினம் என்னை ஏகமனதாக தெரிவி ஏனைய உறுப்பினர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு முக்கியமாக என்னுடைய வட்டார வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்த எனது மக்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக்கொண்டு கொண்டு கொண்டு அடுத்ததாக பருத்தத்துறை பிரதேசினுடைய தற்போதராக தெரிவு செய்யப்பட்டு நான் ஏனைய பிரதேசங்களுக்கும் குறிப்பாக கருத்து பிரதேச அனைத்து பகுதிகளுக்கும் சமனாக சிறந்த சேவை ஆற்றுவேன் என்பதனை தங்களுக்கு மிகவும் தெரிவித்துக் கொள்வதோடு அனைத்து உறுப்பினர்களும் என்னுடைய வேலை செய்வார்கள் அந்த அடிப்படையிலே நான்கு வெள்ளடக்கல்களும் சிறப்பான ஒரு அபிவிருத்தியை நோக்கிய ஒரு பிரதேசமாக மாற்றக்கூடிய ஒரு செயற்பாட்டை நான் செய்வேன் என தெரிவித்துக் அடுத்ததாக எனது கட்சி என்னுடைய கட்சி மற்றும் தற்ச தெரிவதற்கும் கட்சியிலே ஒரு போட்டியாளராக போட்டியிடுவதற்கும் முக்கியமாக செயற்பட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டும் ஒட்டுமொத்தமாக யாதியாரருக்கு நான் நன்றி தெரிவிக்க அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டோம் நன்றி வணக்கம் Yeah. பருதி பிரதேச சபையின் தவிச்சாளராக முன்மொழியப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் ஜுகதீஷ் யூகமெனதாக தெரிவானார் ஒன்றைய தினம் பருத்தித்துறை பிரதேச சபை சபா மண்டபத்தில் இடம்பெற்ற தவிசால தெரிவு கூட்டத்தின் போது யுகதீஷ் தெரிவானார்